தமிழகத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய புத்தர் சிலை இதுதான். இந்த தியாகனூர் என்ற இந்த ஊரானது பதினைந்தாம் நூற்றாண்டிலிருந்து தியாகனூருங்கிற பேர் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஆறகழூருங்கிற பேர் தான். இந்த புத்தர் சிலையானது பத்மாசன நிலையிலே அமர்ந்திருக்கிறது, தியான நிலையில் காட்டப்பட்டிருக்கின்றார். இந்த புத்தருக்கு ஆடையானது இங்கு காட்டப்பட்டிருக்கிறது. தலையிலே வந்து சுருள் முடிகளும் ஞான சுடரும் காட்டப்பட்டிருக்கிறது. இந்த புத்தருடைய மூக்கானது சற்று சிதைக்கப்பட்டிருக்கிறது. இது சமய பூசல்கள் நடந்த காலங்களில் இந்த மூக்கானது சிதைக்கப்பட்டிருக்கலாம். இந்த புத்தர் சிலையினுடைய புன்னகையை நீங்கள் பார்க்கும்போது தமிழகத்திலே வேறு எந்த புத்தர் சிலையிலுமே இவ்வளவு ஒரு அழகான புன்னகையை நீங்கள் பார்க்க இயலாது. இந்த புத்தர் சிலையானது ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வரை வயல்வெளியிலே இருந்தது, எந்த ஒரு கட்டட அமைப்பும் இல்லாமல். சமீபத்தில் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த தியாகனூர் மக்கள் ஒன்று சேர்ந்து இந்த புத்தருக்காக இந்த ஒரு சிறிய கோயிலை அமைத்துள்ளார்கள். இந்த புத்தர் சிலையானது சேலம் மாவட்டத்தில் பௌத்த மதம் இருந்ததற்கும் தமிழகத்தில் பௌத்த மதம் இருந்ததற்கும் மிக ஒரு சிறந்த சான்றாக அமைகிறது.